அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மனு. இன்னைக்கு ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விசேஷமான குரு பௌர்ணமி வந்து பார்த்தோன்னா நிறைவடைஞ்சது. அற்புதமான ஒரு நன்னாளில் அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். ஸோ நிறைய வேலைப்பாடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா மத்தியில் அவரை நான் தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், அவரும் என்னை தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கார். ஸோ அதனால் அழைப்பு வந்துச்சு. அழைப்பு வந்த உடனே வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு கிளம்பிட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த இருக்கேன். எஸ், கோயம்புத்தூர் மக்களுக்காக கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டல் ஒன்று வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் பண்ணுறேன். திருமதி எல்லம்மாள் நினைவு அறக்கட்டளையை வந்து பார்த்தோன்னா சார்பாக, என்னுடைய வந்து பார்த்தோன்னா அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா சார்பாக ஒரு ஹோட்டல் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த அன்னடங்காட்சிகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்கல்ல, ஆட்டோ ஓட்டுறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு பெரிய லெவலில் சாப்பிட முடியாமல் டிரைவர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. சாப்பிட முடியாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பசியோடு வாடக்கூடிய நபர்களுக்காக ஒரு தேர்ட்டி ருப்பியில் வெறும் முப்பது ரூபாயில் வந்து பார்த்தோன்னா மூணு வேளை சாப்பாடும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். காலையில் வந்து பார்த்தோன்னா டென் ருபி நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்த உடனே வந்து பார்த்தோன்னா நாலு இட்லி ஒரு வடை, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சாம்பார் சட்னி, அது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிடைச்சிரும். ப்ளஸ் மதியம் வந்து பார்த்தோன்னா வெரைட்டி ரைஸ், அது லெமன் ரைஸ், புளியோதரை, இல்லை தயிர் சாதம், இல்லை சாம்பார் சாதம் வித் எக்கோட வந்து பார்த்தோன்னா வெஜிடபிள் பிரிஞ்சில் வந்து பார்த்தோன்னா இருந்து வித் எக்கு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பொரியலோடு வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்றேன். அதே மாதிரி நைட்டு நாலு இட்லி அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு டென் ருபி மட்டும்தான். நீங்கள் வெளியில் போயிட்டு ஷாப்பில் வந்து பார்த்தோன்னா சாப்பிடும்போது அதை அதோட காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா அதிகமாகும். ஆனால் வெறும் முப்பது ரூபா வந்து பார்த்தோன்னா இருந்தால் போதும். ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு முந்நூறுரூவா, ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தோன்னா இருந்தால் போதும். அதிகபட்சம் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தோன்னா இருந்தால் போதும். மூணு வேளை சாப்பாட்டையும் உங்களால் திருப்தியாக வந்து பார்த்தோன்னா நிம்மதியாக சாப்பிட்டுக்க வந்து பார்த்தோன்னா முடியும். இது முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு காரணம். பசியோட அருமை என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த உணவோட அருமை என்னன்னு வந்து பார்த்தோன்னா தெரியும். ஒருவேளை சாப்பாட்டுக்காக ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். அதோடைய வெளிப்பாடாக கோயம்புத்தூரில் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். ரொம்ப சீக்கிரமாகவே லொக்கேஷன் எங்கே அப்படின்றத வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துகிறேன். இந்த விஷயங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா சேம் இதே மாதிரி இதே பேட்டர்னில் வந்து பார்த்தோன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணுவேன். என்ன காரணம் அப்படின்னா, யாரும் பசியோடு வந்து பார்த்தோன்னா தூங்கக்கூடாது. காசு இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பசியோடு யாரும் வந்து பார்த்தோன்னா தூங்கக்கூடாது. குவாலிட்டியான வந்து பார்த்தோன்னா ஃபுட்டாக இருக்கும். நார்மலாக வந்து பார்த்தோன்னா நான் எப்படி சாப்பிடணும், என் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா இந்த ஃபுட்டு கொடுக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும் ஃபுட்டு. ஏதோ டென் ருபி அப்படின்றதுனால தரம் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா போயிடும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது என்னுடைய மருதமலை முருகப்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா அதுக்கான பர்மிஷனை வந்து பார்த்தோன்னா வாங்கியாச்சு. ஸோ அதனால தான் இந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துகிறேன். ஒரு குருவாக இருந்து எல்லாருக்கும் வழிகாட்டணும் அப்படின்றதான் என்னுடைய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆசை. என்னுடைய குருநாதர் வந்து பார்த்தோன்னா எப்போதும் மருதமலை முருகப்பெருமான் தான். ஸோ அவருடைய ஆசீர்வாதத்தோடு வந்து பார்த்தோன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தொடங்குறேன்.
அதுவும் எங்கள் அம்மா நேமில் வந்து பார்த்தோன்னா தொடங்குறேன்னு. அதுக்கான எல்லா பிளேஸு, அதுக்கான வந்து பார்த்தோன்னா அந்த பேசிக்கான வந்து பார்த்தோன்னா எல்லா வேலைகளும் கம்ப்ளீட் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான விவிஐபியை வந்து பார்த்தோன்னா வச்சு ஓப்பன் வந்து பார்த்தோன்னா பண்ணுறேங்களா. ரொம்ப முக்கியமான ஒரு விவிஐபி வச்சு வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணுறேன். வெறும் முப்பது ரூபா, அந்த முப்பது ரூபா இருந்தால் போதும், நீங்கள் திருப்தியாக தெம்பாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுக்கலாமே. திருப்தியாக தெம்பாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுக்கலாமே. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப படிஜோராக வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. ஏற்கனவே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான் அன்னதானம் வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அதுக்கான வேலைகளும் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. இது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த முப்பது ரூபா சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயங்கள், இந்த முப்பது ரூபாயில் ஒன் டேல வந்து பார்த்தோன்னா முப்பது ரூபா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆகும். எப்போதும் எனக்கு பிடிச்ச வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூரில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ஏரியாலும் ரெஸ்பான்ஸ் எப்படி வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணுறேன். இது ஏதோ லாப நோக்கத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு தொழில் கிடையவே கிடையாது. இது சேவை. கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக வந்து பார்த்தோன்னா இதை நான் பார்க்குறேன். யாரும் பசியோடு வந்து பார்த்தோன்னா தூங்கக்கூடாது. காசு இல்லை அப்படின்றதுக்காக பசியோடு வந்து பார்த்தோன்னா தூங்கக்கூடாது. இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு ஒரு டிஃபன் வந்து பார்த்தோன்னா பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஹோட்டல் எக்ஸ்ஆர் எந்த ஹோட்டலாக இருந்தாலும் சரி, அது அன்னபூர்ணா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா ஆனந்தாசம் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சரி மினிமம் நூறுரூபாய் இல்லாமல் காலையில் டிஃபன் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியாது. மதியம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் மினிமம் மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கால்குலேஷன் வந்து பார்த்தோன்னா பண்ணீங்கன்னா மினிமம் ஐம்பதுலேருந்து எண்பது ரூபா இல்லாமல் சாப்பிட வந்து பார்த்தோன்னா முடியாது. நான் அது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ பண்ணி வந்து பார்த்தோன்னா கொடுக்குறேன். அந்த தேர்ட்டி ருப்பியும் வந்து பார்த்தோன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு பொதுநல சேவைக்காக வந்து பார்த்தோன்னா போகுங்களே, அதுக்காக தான். ரொம்ப சந்தோஷங்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. இப்பேற்பட்ட ஒரு பேர் வந்து பார்த்தோன்னா பாக்கியத்தை எனக்கு வழங்கிய என்னுடைய மருதப்பல மருதமலை முருகப்பெருமானுக்கும் எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய தாய் தந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். ரொம்ப சந்தோஷங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே ஓப்பனிங் டேட்டு எந்த இடத்துல அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துகிறேன். எல்லா வேலைகளும் ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றுட்டே இருக்கு. நன்றிகள். சிவாய நமக. இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு கொடுப்பதெல்லாம் பெறுவதற்காக, பெறுவதெல்லாம் கொடுப்பதற்காக. நன்றிகள்.